இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழர்களாகிய நாம் இன்று தைப்பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த இனிய நாளில் உங்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் வாழ்த்துக்களை மகிழ்வோடு உரித்தாக்குகிறேன். ஆண்டவர் கொடுத்த இந்த அழகிய உலகத்தில் இன்றும் என்றும் மகிழ்வோடு இருப்பதற்காகவே நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த மகிழ்ச்சியை சுயநலத்தின் அடிப்படையில் தேடாமல் பொது நலத்தோடு மற்றவர் மகிழ்வை நமது மகிழ்வாக பார்க்கின்ற நபர்களாக நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய இறை வார்த்தை வழியாக நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த அழகிய நாளில் இறைவனுக்கு உகந்த மனிதர்களாக நம்மால் இயன்ற நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்பவர்களாக நாம் நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இந்த நாளில் நம்மை சுற்றி இருக்கின்ற குறைகளை பெரிதுபடுத்துவதை நிறுத்திவிட்டு நம்மை சுற்றி உள்ள நன்மைகளை கவனம் செலுத்துபவர்களாக, நன்மைகளை மட்டும் நாடி தேடுகின்ற நபர்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொண்டு இந்த நாளை இனிய நாளாக மாற்றுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.